இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது சுண்டு சுண்டு. சின்ன பிள்ளைகளுக்கு வாயிலே சுண்டுவார்கள். ஏதாவது எடுத்து பொறுக்கி வாயில் வைத்து விட்டால் சுண்டுவார்கள். அல்லது சிறு பிள்ளைகளுக்கு கூடுதலாக அடிக்க மாட்டார்கள், சுண்டி விடுவார்கள். ஏனென்றால் திரும்ப செய்யக்கூடாதுன்றதுக்காக. சுண்டிலே சுண்டினால் சரியான நோவாக இருக்கும். சுண்டு சுண்டு. ஒரு சுண்டு, ரெண்டு சுண்டு, நாலு சுண்டு அரிசி போட்டால் ஒரு கொத்தண்டு சொல்லுவார்கள். அந்த சுண்டு பேணிகளை ஒவ்வொரு அளவாக வைத்திருப்பார்கள் கடலை விற்பவர்கள். அதில் ஒரு சுண்டு கச்சான் போடுவார்கள், ஒரு சுண்டு சோளம் போடுவார்கள். அதனை சிறிய அளவுகளுக்காக பயன்படுத்துவோம். வீட்டிலேயும் ரெண்டு சுண்டு அரிசி போடுறது, ரெண்டு சுண்டு மாவை எடுத்து பலகாரங்கள் செய்வது முதலியவற்றுக்கு இந்த அளவு சுண்டு சுண்டு. என்ற சுண்டு கோப்பை என்று சொல்லுவார்கள். இலங்கையில் கப், அதாவது கப் அண்ட் சோசர், அதில் தேத்தண்ணி குடிப்பதை அங்கே அந்த சுண்டு கோப்பை என்று சொல்லுவார்கள். சுண்டு, அந்த சுண்டு வந்து ஒரு டிம்பால் பேணியை வந்து நாங்கள் பாவித்த பின்பு அதனை நாங்கள் ஒரு சுண்டாக பாவிப்போம். சுண்டு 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 நாங்களும் சுண்டில் சுண்டு, அதாவது சுண்டி சுண்டியதை வந்து நானும் நினைவு கூறுகிறேன். சின்ன வயதில் சுண்டி அம்மா சுண்டுவா, சில வேளை குழப்படி செய்தா இதண்டா கூப்பிட்டு வச்சு, அல்லது ஏதாவது கூடாத பாசைகள், அப்படி சொல்லக்கூடாத பாசைகளை சொல்லிவிட்டால் சுண்டில் சுண்டி விடுவார்கள். நன்றி, வணக்கம்.